புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் பத்தொன்பது. இயேசு மலை மேலேறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான். இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்கரியோத் என்போர் ஆவர். சிந்தனை. இயேசுவுக்கு அநேக சீடர்கள் இருந்தாலும் அவர்களுள் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர்கள் என்று பெயரிட்டார். திருத்தூதர் என்றால் அனுப்பப்பட்டவர் என்று பொருள்படும். இயேசு அவர்களை திரு அவையின் முதல் ஆயர்கள் என்ற அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களுள் இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் ஸ்கரியோத்தும் ஒருவராவார். இயேசு யூதாசை அழைத்த போது தவறு இழைத்து விட்டாரா? நிச்சயமாக இல்லை. இயேசுவின் செயல்கள் அனைத்து விதத்திலும் முழுமையானவை, தந்தையின் விருப்பத்துக்கு உட்பட்டவையும். அவ்வாறாயின் யூதாஸ் தன்னை காட்டிக் கொடுப்பார் என்று தெரிந்திருந்தும் இயேசு ஏன் அவரை தேர்ந்தெடுத்தார்? இயேசுவின் நெருங்கிய நண்பர்களுள் ஒருவரின் துயரம் நிறைந்த காட்டிக் கொடுப்பை நினைக்கும் போது இயேசு யூதாசை தெரிந்தெடுத்ததில் இருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். கடவுள் நன்மையை அனுமதிப்பதால் தீமையையும் அனுமதிக்கிறார். அவர் தீமையை தடை செய்தால் அவர் சுதந்திரமான விருப்பத்தை பயன்படுத்தியே தடை செய்வார். இது கடவுள் நமக்கு கொடுத்துள்ள நம்ப முடியாத பரிசை வெளிப்படுத்துகிறது. அதுதான் அன்பு செய்யலாமா இல்லையா என்ற திறமை. நாம் யார் என்பதற்கு இந்த பரிசு இன்றியமையாதது. இது கடவுளின் மிகுதியான நிறைந்து வழியும் அன்பு, இரக்கம் இவற்றில் நாம் பங்கு கொள்ள பெரிதும் உதவுகின்றது.
இது இலவசமாக அருளப்படுகின்றது, இலவசமாக பெறப்படுகின்றது. கடவுள் நல்லதையும் தீயதையும் அனுமதிக்கும் விருப்பமானது கடவுளின் பராமரிப்புக்கும் மனித செயலுக்கும் இடையிலான இரகசிய உறவை பிரதிபலிக்கின்றது. எல்லாம் வல்லவரான இறைவன் மிக பெரும் பாவத்தில் இருந்து கூட நல்லதை கொண்டு வர வல்லவர். இது நமக்கு கிடைத்த பெருமை அல்ல, மாறாக கடவுளின் வல்லமைக்கே கிடைத்த பெருமையாகும். யூதாஸ் மட்டில் கடவுள் அவரது காட்டிக் கொடுப்பை பயன்படுத்தி தமது மீட்புச் செயலை நகர்த்திச் செல்லுகிறார். இது எங்கள் வாழ்விலும் உண்மையானது. எமது வாழ்வில் எல்லாவற்றையும் நன்மைக்காகச் செய்யும் கடவுளின் முழு வல்லமை பற்றி இன்று சிந்திப்போம். மனம் திரும்ப மறுக்கும் பாவி கூட கடவுளின் நீதியின் முழுமையை அனுபவிப்பார் என்றாலும், நமது மனம் திரும்புதலில் இருந்தும் கொடூரமான துரோகத்தை சகித்த இயேசுவை பின்பற்றுவதில் இருந்தும் பெரும் நன்மை வரலாம். கடவுளின் வல்லமையை நம்பி எமது வாழ்வில் தீமையில் இருந்து நன்மை வெளிப்படுத்த அவரை அனுமதிப்போம். செபம். ஆண்டவரே, நாம் பாவம் செய்யும் போது மனம் திரும்பும் வல்லமையை எமக்கு தாரும். ஆமென்.